படூர் ஊராட்சியில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களில் இலவச கிரிக்கெட் பயிற்சிகளை திருப்போரூர் சேர்மன் இதயவர்மன் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட்டில் ஆர்வம் இருந்தும் முறையான பயிற்சி இல்லாத 20 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு படூர் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை, லெவல் ஆஃப் கிரிக்கெட் அகாடமி மற்றும் படூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் இணைந்து மாணவர்களின் விடுமுறை நாட்கள் பயனுள்ளதாக மாற்ற இலவச கிரிக்கெட் பயிற்சி அளிக்க முன்வந்து அதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவினை திருப்போரூர் சேர்மன் SRL Idhayavarman, படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கி பயிற்சிகளை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய கிரிக்கெட் பயிற்சியாளர் விஜய், அனைத்து விளையாட்டிற்கும் உடல் ஃபிட்னஸ் தகுதி என்பது முக்கியம் என்றும் உடற்தகுதி இல்லாமல் எந்த விளையாட்டையும் விளையாட முடியாது, ஆகையால் எந்த விளையாட்டை விளையாடினாலும் உடல் தகுதியை மேற்கொள்ள வேண்டும், தகுதி இருந்தால் அனைத்திலும் சாதிக்கலாம், கல்வியுடன் விளையாட்டும் இணைந்து முயற்சி செய்தால் மாணவர்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KAS Sudhakar, Thiruporur திமுக வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை செயலாளர் டாக்டர் சங்கீத், படூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
முதல்ல கையில் பிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வேற இடத்துல மிஷினுக்கு இவர் கோயம்புத்தூர்ல ஆமாம்.
சென்டர் மிஷின் இது. டேரெக்டாக அப்படி பனியன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
கை துடைக்கிற காட்டன் பனியன் கிளாத் மிஷின் தான் பண்ணுறோம்.
சொன்னா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கடவுள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். நல்லா விசிபிளாக இருக்கு, நல்லா விசிபிளாக இருக்கு. மார்க்கெட்டில் வந்து ஒருத்தர் தேவைப்படும், பட் இது எங்க இருக்குன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாரு.
ராமகிருஷ்ணா
அவங்க மிஷின் இல்லை, இந்த ஃபேக்ட்ரியில் கேஜஸ் தான் கேட்டாங்க. அதுக்காக.
ஈஸி ஏதாவது சொல்லியிருப்பார்ல, அதை மட்டும் வச்சு.
கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அப்படியே பேசிட்டு இருங்க.
கஸ்டமர் இருக்காங்க, வந்து போகலாம்.
துணி வச்சு ரீட் பண்ணாலும் ஏறாது, உள்ள உள்ளே போகாது. மெக்கானிக்கலாக உள்ளே போகாது. ஜஸ்ட்டு கவர் போட்டு உங்களுக்கு எதுவுமே வராது. இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா metal plate, entire plate metal plate, cover plate polycarbonate, bend எதுவுமே பண்ண முடியாது. மெட்டல் பிளேட்டில் பாலிகார்பனேட்டில் மோல்ட் பண்ணியிருக்கோம். இன்டீரியர்
ஓ, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அவன் தப்பா வச்சிருவான்.
மற்ற பிராண்டில் ஆமாம், கொஞ்சம்.
Ready. Thank you sir.
அவ்வளோதான். லாக் பண்ணிக்கோங்க, அழுத்தி லாக் பண்ணுங்க, அழுத்தி லாக் பண்ணுங்க, புஷ் பண்ணி லாக் பண்ணுங்க. வைங்க, கிளியர் லாக் பண்ணுங்க. இல்லை வைங்க, அதுக்குள்ள மிக்ஸ் எப்படி இந்த காடியில் வச்சு லாக் பண்ணுவீங்க. கிளாக் வைஸ் லாக், சும்மா அப்படி ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பினா அதே மேலே வந்து யார் லாக் பண்ணுறீங்க? லெஃப்ட் லாக் பண்ணுவீங்க, ரைட்.
இண்டெக்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க, அதுலேயும் கிரேடோட வந்துடும். மார்க்கெட்டோட பிராண்டு இது எல்லாமே வந்துடும்.
Paints, waterproofing, repair products. அது வந்து Asian Paints depot company warehouse, இங்கே வந்து ஷாப்ஸ். போத்.
அப்புறம்.
Four main doors.